நம்ம யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தரோட குடும்பத்தில் உறவுகள் மேம்பட நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்க? அது என்னதான் இருக்கு? வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, வீட்டிலேயா இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, பிரச்சனை என்பது எல்லா இடத்துலையுமே இருக்கு. அந்த பிரச்சனைகள் மேற்கொண்டு வளர விடாம எப்படி இருக்கிறது, அதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கு, நாம எப்படி மாத்திக்கணும், அதை பத்தின வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அலுவலகமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையை மேற்கொண்டு பெரிதாக்காம இருக்கிறதுக்கு நாம என்னெல்லாம் செய்யணும்? ஒன்று சொல்லுவாங்கல்ல, உடும்பு பிடின்னு. அப்படின்னா என்னங்க? நான் செய்ததுதான் சரின்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த ஒரு விடாப்புடியா இருப்போம் பாருங்க, அந்த குணம் மட்டும் எப்பவுமே இருக்கக்கூடாதுங்க. நீ தான் பெரியவனா, நான் தான் பெரியவனா, நீ பெரிய ஆளா, நான் பெரிய ஆளா, அந்த ஒரு அகந்தை எப்பவுமே இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி ஒரு சில நேரங்களில் சகிப்புத்தன்மை என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, பிரச்சனைகள் வருவது என்பது இயல்பு. அந்த பிரச்சனையை சுமூகமாக ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, எது சரி எது பொய்ன்னே தெரியாது. இங்கே சொல்றதோ அங்கே சொல்றதும், அங்கே சொல்றதோ இங்கே சொல்றதும், இப்படி முன்னுக்கு பின்னா பேசுறது, அது மேற்கொண்டு பிரச்சனைகளை உண்டாக்கிவிடும். அதை நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய உறவுகளில் எந்த பிரச்சனையும் வராது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்கள் அன்பானவர்களிடம் ஃப்ரீயாக பேசுங்க. அந்த ஃப்ரீயாக பேசிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய உறவுகளுக்குள்ள பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. எப்போ எந்த இடத்துல பேசாமல் இருக்கிறோமோ அந்த இடத்துல கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். ஒரு கணவன் வேலைக்கு போறாரு, வீட்டுக்கு வந்தார்னா வீட்டுக்கு வர்ற நேரம் பேசுங்க. மனைவி வீட்டில் சமைச்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்னா கணவன் வீட்டுக்கு வந்தா அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் பேசுங்க. இப்படி எந்த இடத்துல அதிகமாக பேசுகிறோமோ அந்த இடத்துல பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு வாசப்படி உண்டு. அதுபோல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் ஏதாவது ஒரு உருவத்தில் வந்து கொண்டுதான் இருக்கும். அந்த பிரச்சனைகளை மேற்கொண்டு பெரிதுபடுத்தாமல் நாம் சுமூகமாக தீர்வு காண முயற்சிக்க வேண்டும்.
நீங்க உங்க குடும்பத்துல முடிவு எடுக்கிற அதிகாரம் நான் தான் அப்படிங்கிற ஒரு அகந்தை எப்பவுமே இருக்கக்கூடாது. எல்லாவற்றுக்கும் நான் தான் அப்படிங்கிற ஒரு அகம்பாவம் எப்பொழுதுமே நமது எண்ணத்தில் உதியக்கூடாது. எல்லாவற்றிற்கும் மேலாக, எப்படி எல்லாவற்றிற்கும் மேலாக ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தால், ஏதாவது ஒரு சம்பவம், ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்தால் முதலில் விட்டு கொடுப்பது யார்? முதலில் பேசப்போவது யார்? நான் தான் அப்படிங்கிறது முன்னெடுத்து போங்க, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். அங்கே உங்களுடைய கோபத்தையோ உங்களுடைய அதிகாரத்தையோ காட்டுவது முக்கியமல்ல. விட்டு கொடுப்பதில் யார் முன்னுரிமை அளிப்பது, யார் முதலில் வருவது என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பாக ஊற வேண்டும். உங்க குடும்பத்துல, வேலை செய்யற இடத்துல, உறவுகள்ல நிலைச்சு இருக்கணும்னா நீங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது? இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.